அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மிக முக்கியமானதை பார்க்க போகிறோம், மக்கள் தொகை. காலங்காலமாக ஒரு கொஸ்டின் கேட்கக்கூடியது மக்கள் தொகை, பாப்புலேஷன்லேருந்து கேள்வி. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியாவை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம், அப்படியே தமிழ்நாடுதையும் பார்க்க போகிறோம். சைமல்டேனியஸாக ரெண்டுத்தையும் என்ன பண்ணுவோம், முடிச்சு விட்டுருவோம். அப்போ இந்தியா தமிழ்நாடு அவ்வளவுதான், ஃபினிஷ்டு. அப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியக்கூடியது மக்கள் தொகைன்னா என்ன, மக்கள் தொகைன்னு தெரியும். மெயினாக சென்சஸ்னா என்னன்னு தெரியணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அப்போ ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். 2011 லாஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணல, எடுக்கல. அப்ப 21 எடுத்திருக்கணும், அது எடுக்கல. இதுக்கப்புறம் தான் 27ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம 2011 சென்சஸ் தான் இப்போ முழுமையாக நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அப்போ எத்தனாவது சென்சஸ் சார் இதுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சென்சஸ் 1872 எடுக்கப்பட்டது. சரியா? லார்ட் மேயோ அப்போதான் என்ன இருந்தாரு, இருந்தார் வைஸ்ராயாக. அப்ப நம்மளுக்கு தெரியும் 1872 பிரிட்டிஷ் காலகட்டம். அப்ப முதல் census, first census of India எப்பன்னு கேட்டா இந்த வருஷத்தை போனா லார்ட் மேயோ. அப்ப முதல் முழுமையான கணக்கெடுப்பு, ஃபர்ஸ்ட் ரெகுலர் சென்சஸ், இப்ப இங்கிலீஷ்ல ரெகுலர் சென்சஸ். அப்போ வைஸ்ராயாக இருந்தவர் லார்ட் ரிப்பன் பிரபு. அப்போ 72 லார்ட் மேயோ, 81 லார்ட் ரிப்பன் பிரபு இருந்தார்கள். இது ஃபர்ஸ்ட் சென்சஸ், இது ஃபர்ஸ்ட் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஃபர்ஸ்ட் ரெகுலர் சென்சஸ். அப்ப சென்சஸை பொறுத்த வரைக்கும் நீ தெரிஞ்சுக்கக்கூடியது இது. அதுக்கடுத்து இதுவரை இந்தியாவில் 15 சென்சஸ் எடுத்திருக்காங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் 7 சென்சஸ் எடுத்திருக்காங்க. அப்போ இப்போ எடுக்க போகிறது 8வது சென்சஸ், சுதந்திரத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். அப்போ 15 சென்சஸ் எடுத்திருக்காங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம் 7 எடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடியது 2011 சென்சஸ். நம்ம எல்லாருக்கும் தெரியும் சென்சஸ் டே எப்போ. அப்போ சென்சஸ் டே எப்போ? 9 பிப்ரவரி சென்சஸ் டே, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம். அப்போ வேர்ல்டு பாப்புலேஷன் டே என்னைக்கு சார்? வேர்ல்டு பாப்புலேஷன் டே 11 ஜூலை. அப்போ உலக மக்கள் தொகை தினமாக கருதப்படுவது 11 ஜூலை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினமாக செயல்படுவது 9 பிப்ரவரி. அப்ப 2011 எடுத்தாங்களா? அப்போ எடுக்கும்போது கருப்பொருள் தீம்னு ஒன்று இருந்தது. என்ன சார் தீம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர், நம்ம கணக்கெடுப்பு நம்ம எதிர்காலம். அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர்ன்றது தான் கருப்பொருளாக செயல்பட்டது, தீமா வச்சிருந்தாங்க. அப்போ 2011 டைரக்டராக இருந்தவர் சந்திரமௌலி. அப்போ 2011 சென்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சென்சஸ். சரியா? இப்போ நம்ம அதுதான் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். தவர் scientific study of characteristics of population, பாப்புலேஷனை பற்றி படிப்பது டெமோகிராஃபி. சரியா? இதுவும் முக்கியமானது. அழகாக தமிழில் இருக்கும் மக்கள் தொகைவியல் அப்படின்னு இருக்கும் பார். மக்கள் தொகை, அப்போ மக்கள் தொகை அவ்வளோதான் பேர்லேயே இருக்கும். இங்கிலீஷில் மட்டும் கரெக்டாக டெமோகிராஃபின்னு பார்த்து வச்சுக்கோ. ஸ்டடி ஆஃப் பாப்புலேஷன். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். இந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க. இதில் மெயினாக 1921, 1951, 61, 2011 இந்த வருஷத்தோட வளர்ச்சி விகிதம் நம்மளுக்கு தெரியணும். இங்கே பாருங்க, சராசரி ஆண்டு வளர்ச்சி விகிதம் 1921 பாருங்க, போன ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு என்னாச்சு, மைனஸ்ல போயிடுச்சு, மைனஸ். சரியா? 51 பாருங்க, போன ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. 61 பாருங்க, போன ஆண்டு இருந்ததை விட இந்த ஆண்டு என்ன ஆயிடுச்சு, அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தற்பொழுது கடைசி சென்சஸ் என்னது 2011 பார்த்துக்கணும். சரியா? இப்போ இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம், கீழே பார்க்க போறோம். நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், பேசிக்காக இருக்க பாயிண்ட்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போவோம். மக்கள் தொகையை பொறுத்தவரை இரண்டாவது நாடு நம்ம அதிகமாக இருக்கிறது. இப்போ அட் ப்ரெசென்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம தான் இருக்கும். சைனாக்கு அடுத்தபடியாக மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு எது, இந்தியா. இந்தியாவில் 2011 கணக்கெடுக்கின்படி என்னாச்சு, 121.02 கோடி மக்கள் வசிக்கிறார்கள். 2011 கணக்கெடுப்பு நம்ம முழுமையாக பார்ப்பது. அப்ப சைனாக்கு அடுத்தபடி நம்ம தான் இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2.4% of world geographical area வச்சிருக்கு. ஆனா மக்கள் தொகையில 17.5 வச்சிருக்கு. உலக அளவுல பரப்பளவு ஏரியா 2.4 தான்.
ஆனால் மக்கள் தொகை பாரு 17.5% வச்சிருக்கு. இந்தியாவில் நீ உலகத்தில் எங்க வேணாலும் கணக்கெடுத்தா 6 பேர்ல ஒரு ஆள் இந்தியனா இருப்பார். ஆனால் இப்போ இருக்க நிலைமையின்படி 5 பேர்ல ஒரு ஆள் இந்தியரா இருப்பார். அப்போ இது ரொம்ப முக்கியமான என்ன பண்ண பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கணும். 51ல பாப்புலேஷன் குரோத் ரேட் எப்படி இருக்கு பார், டவுனாக இருக்கு பார். 1.33லேருந்து 1.25 இருக்கு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ இங்கே பார், இயர் ஆஃப் கிரேட் டிவைடு, பெரும் பிளவு ஆண்டு 1921. அதை இங்கே கொடுத்துருக்கேன் கரெக்டாக பாரு. 1921 பெரும் பிளவு ஆண்டு. ஏன் பெரும் பிளவு ஆண்டுன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இயர் ஆஃப் கிரேட் டிவைடுன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோன்னா, 1921 முன்புல என்ன ஆச்சுன்னு பார்த்தா காலரா, பிளேக் நோய், இன்ஃப்ளூயன்சா எல்லாம் வந்துருச்சு. அதான் நிறைய மக்கள் இறந்துட்டாங்க. அதான் குரோத் ரேட் என்ன ஆயிடுச்சு, மைனஸ்ல போயிடுச்சு. அதனால் இயர் ஆஃப் கிரேட் டிவைடுன்னு அழைக்கப்படுகிறது. அப்ப 1951 என்ன சார் ஆள்றாங்க, சிறு பிளவு ஆண்டு. சிறு பிளவு ஆண்டு, இயர் ஆஃப் ஸ்மால் டிவைட். குறைஞ்ச அளவுக்கு மக்கள் என்ன போனா, இது காரணம் என்னன்னா பிளேக் நோய் எல்லா நோயும் தாக்குச்சு. இங்க ஏன் சார் கம்மியாச்சு? இங்க பாரு மைனஸ்ல போயிடுச்சு, பிளேக் நோய், காலரா, இன்ஃப்ளூயன்சா எல்லாம் தாக்குச்சு. அப்ப இங்க 51ல பாரு 1.33 இருந்து 1.25 இருக்கு. காரணம் என்னன்னா இரண்டாம் உலக போர். அப்ப இதுக்கு காரணம் டிசீஸ். அப்ப இதுக்கு கம்மியானதுக்கு காரணம் என்னது? Second world war. சுதந்திரம் வாங்கியதுக்கு பிறகு தொழில்நுட்பங்கள், விவசாயங்கள் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தோம். அதனால் இது என்னன்னு சொல்றோம், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் குரோத் அதிகமாச்சு எல்லா செக்டார்லையும். அதனால் மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு 1961 அழைக்கப்படுகிறது. அப்ப 2011 என்ன சார் சொல்றாங்க, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. அப்போ டிரான்ஸ்லேஷன் டெமோக்ராட்டிக் டே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தோன்னா 2011 கணக்கெடுப்பின்படி இளைஞர்கள் எண்ணிக்கை அதிக அளவு காணப்படுவதால் அது சொல்றாங்க. அப்ப நம்ம இப்போதான் என்ன பண்ண போறோம், சப்ஜெக்டுக்குள்ள அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம என்ன பண்ண போறோம், இறங்க போறோம். ஃபர்ஸ்ட் இங்கே பாரு, 11 கணக்கெடுப்பின்படி பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம். பிறப்பு விகிதம் 1000 பேருக்கு எவ்வளவு பேர் பிறக்கிறாங்க, இறப்பு விகிதம் 1000 பேருக்கு எவ்வளவு பேர் இறக்குறாங்க. இதோட டெஃபினிஷனும் நம்மளுக்கு என்ன பண்ணணும், தெரியணும். அப்ப பிறப்பு விகிதம் 1951ல எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் 2011ல பிறப்பு விகிதம் எவ்வளோன்னு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. பர்த் ரேட் பிறப்பு விகிதம், இது இறப்பு விகிதம். 2011 மட்டும் தெரிஞ்சுக்கோயா, போதுமானதையா. அப்போ பர்த் ரேட் எவ்வளோ இருக்கு, 21.8, இறப்பு விகிதம் 7.1. இதில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னா, பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய அதிக பேர் எங்க பிறக்கிறார், கம்மி எங்க பிறக்கிறார். இங்க பாருங்க, உங்களுக்கு புரியணும்னு ஐ எல்னா லோ, சரியா?
அதிகமான ஆட்கள் பிறக்கக்கூடியது யூபியில், உத்தரப்பிரதேஷ். கம்மியான ஆட்கள் பிறப்பது கேரளா. அதிகமான ஆட்கள் இறக்கக்கூடியது, இறப்பு விகிதமானது ஒடிஷா. கம்மியான ஆட்கள் இறப்பு விகிதம் மேற்கு வங்காளம். புரியுதா? மேற்கு வங்காளம். அப்போ பர்த் ரேட் அதிகம், கம்மி. டெத் ரேட் எங்க அதிகமா இருக்கு, கம்மியா இருக்கு. 1000 பேருக்கு எவ்வளவு பேர் பிறக்கிறாங்க, 1000 பேருக்கு எவ்வளவு பேர் இறக்குறாங்க. இந்த 1000 ரொம்ப முக்கியம். டெஃபினிஷன்ல 1000 10,000 கொடுத்து கேட்பாங்க, வெறும் 100ன்னு கொடுத்து கேட்பாங்க, எப்படி வேணா கேட்பாங்க. சும்மா டெஃபினிஷன் மாதிரி சும்மா தெரிஞ்சுக்கோ. பர்த் ரேட்டோடது டெத் ரேட்டோட பர்சன்டேஜ் மட்டும் என்ன கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ. இதை மட்டும் நீ என்ன பண்ண, புக்கில் இருக்கிறதோ அழகாக நோட் பண்ணிக்கோ. அதை எடுத்து பார்த்தோன்னா மக்கள் தொகை அடர்த்தி, டென்சிட்டினா ஒன்றும் கிடையாது. அடர்த்தினா ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க. அப்போது ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளோ மக்கள் உள்ள வசிக்கிறாங்க, இதை என்னது மக்கள் தொகை அடர்த்தி. அப்போ மக்களும் லேண்டும் இருக்கக்கூடிய கணக்கு, லேண்டு மேன் ரேஷியோ அப்படின்னு கூட இதை சொல்லலாம். நிலம் மேன் ரேஷியோன்னு கூட இதை சொல்லலாம். அப்போ ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறார்களோ அதான் மக்கள் தொகை அடர்த்தி. அப்போ 2011 கணக்கெடுப்பின்படி மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ? 382 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியாவோடது. இது இந்தியா. அப்போ தமிழ்நாட்டோட அடர்த்தி என்ன? அப்படியே எங்கள் சைடில் எழுதிடலாம் பாரு. தமிழ்நாட்டோட அடர்த்தி 555 ஸ்கொயர் கிலோமீட்டர். ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சராசரியாக இந்தியாவில் இவ்வளோ பேர், தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர். நம்ம புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்தியா அளவில் அடர்த்தியில் தமிழகம் 12வது இடம்னு கொடுத்துருப்பான். பிராக்கெட்ல எழுதுனா 12th place. India அளவில் தமிழ்நாடு அடர்த்தியில் 12வது இடம்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடியது எங்க, கம்மியா இருக்கக்கூடியது எங்க நம்மளுக்கு தெரியணும். அடர்த்தி இந்தியாவை பொறுத்தவரை அதிகமாக அடர்த்தி இருக்கக்கூடிய பீகார். அப்போ ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர்ல அதிகமான ஆட்கள் வசிக்கிறார்கள். கம்மியா இருக்கக்கூடியது எங்க நம்ம என்ன பண்ணணும் பார்க்கணும். அருணாச்சல பிரதேஷ். அருணாச்சல பிரதேஷ் மலைப்பகுதி, மலையில எல்லாரும் தூர தூரமா இருப்பாங்க, அங்க கம்மியா வசிக்கிறாங்க. அப்படின்னு சரி தமிழ்நாட்டுக்கு வா. தமிழ்நாட்டில் அதிகமான ஆட்கள் அடர்த்தி இருக்கக்கூடியது சென்னை.
கம்மியாக இருக்கக்கூடியது நீலகிரி, பெரம்பூர், அரியலூர், எல்லாத்தையும் சொல்லலாம். நீலகிரி, பெரம்பூர், அரியலூர். அப்போ சைமல்டேனியஸாக இந்தியாவை தான் பார்க்குறோம், அங்கே தமிழ்நாட்டை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்தியா, தமிழ்நாடு. சரியா? இங்கே ஃபார்முலா வர கொடுத்துருக்காங்க பாரு ஐயா. Total population divide by land area of the man. சரியா? இது முக்கியமான, தமிழில் கரெக்டாக பார்த்துக்கோ. மொத்த மக்கள் தொகை அப்பகுதியின் நிலப்பரப்பு. இந்த ஃபார்முலாவே நம்மளுக்கு என்ன பண்ணலாம், அடர்த்திக்கு திடீர்னு கொடுத்துட்டு கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கேட்கலாம். புக்கில் கொடுத்துருப்பாங்க 1102 ஸ்கொயர் கிலோமீட்டர் இது கொடுத்துருப்பாங்க. இதில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வேண்டாம், இந்த நம்பர் எல்லாத்தையும் நீ படிச்சாலும் குழம்பிடுவேன், அதனால நம்மளுக்கு என்ன கிடையாது, வேண்டாம். சரியா? ஒரு சதுர கிலோமீட்டரில் 17 பேர் தான் வசிக்கிறாங்க அருணாச்சல பிரதேஷில். பீகாரில் 1102 வசிக்கிறாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். சரியா? தெரிஞ்சு மட்டும் நம்ம என்ன பண்ண வச்சுக்கிட்டால் போதுமானது. இங்கே ஒரு பாலின விகிதம், 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் பிறக்கிறார்கள்? அப்ப 1000 ஆண்களுக்கு எவ்வளோ ஃபீமேல்ஸ் இருக்காங்க, அதான் என்னது பாலின விகிதம். இங்கிலீஷ்ல என்னது செக்ஸ் ரேஷியோ, பாலின விகிதம். சரியா? அப்ப 2011 கணக்கெடுப்பின்படி இந்தியாவோட பாலின விகிதம் எவ்வளவு? 940. அப்ப 1000 ஆண்கள் இருக்கார்கள் என்றால் பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? 940. ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப இதுலயும் நம்மளுக்கு என்ன தெரியணும், அதிகமா பிறக்கக்கூடிய ஆட்கள் அதிகமா பாலின விகிதம் எங்க இருக்கு, கம்மியா எங்க இருக்கு. அதிகமா ஆண்களை காட்டிலும் பெண்கள் எங்க இருக்காங்க? கேரளா. அப்ப கேரளாவில் 1000 ஆண்கள் இருக்காங்கன்னா 1084 பெண்கள் இருக்கார்கள். அதுக்கடுத்து கம்மியா எங்க சார் இருக்காங்க? 1000 ஆண்கள் இருக்கக்கூடிய இடத்தில் 877 ஃபீமேல் இருக்காங்க. எங்க? ஹரியானா. அதிகமான ஆட்கள் பாலின விகிதம் இருக்கக்கூடியது கேரளா, கம்மியா இருக்கக்கூடியது ஹரியானா. ஞாபகம் வச்சுக்கோ. ரொம்ப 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 முக்கியமானது பாலின விகிதம். சரியா? இந்த பாலின விகிதம் ரொம்ப முக்கியம். அப்படியே இப்படி தமிழ்நாட்டுக்கு வா. தமிழ்நாட்டின் பாலின விகிதமானது எவ்வளவு? 995. அப்ப 1000 ஆண்கள் இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு? 995 ஃபீமேல்ஸ் காணப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகமாக இருக்கக்கூடியது நீலகிரி, கம்மியாக பாலின விகிதம் இருக்கக்கூடியது தருமபுரி. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போதே இந்தியாவை தான் பார்க்கறோம், தமிழ்நாட்டை நம்ம என்ன பார்க்குறோம், சைமன்டேனியஸா என்ன பண்றோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேரளா ஞாபகம் வச்சுக்கோ, இந்தியா அளவில் அதிகம், தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கக்கூடியது நீலகிரி, கம்மியாக இருக்கக்கூடியது ஹரியானா, இங்க கம்மியாக இருக்கக்கூடியது தருமபுரி. அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியே இங்க பார், வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஒரு மனிதர் எவ்வளவு காலம் ஆண்டு வரை வாழலாம், அதான் வாழ்நாள் எதிர்பார்ப்பு, லைஃப் எக்ஸ்பெண்டிச்சர் அட் பர்த். அப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், இறப்பு விகிதம் கம்மியாக இருந்தால் டெத் ரேட் கம்மியா இருந்தா வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். இறப்பு விகிதம்லாம் கம்மினா அப்ப நிறைய பேர் நல்லா வாழ்றான்னு அர்த்தம். ஆண்களின் சராசரியான வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஒரு ஆண் சராசரியா எவ்வளவு வருஷம் வாழலாம்? 62.6. ஒரு பெண் சராசரியா எவ்வளவு வருஷம் வாழலாம்? 64 வயசு வரைக்கும் வாழலாமா. ரெண்டு பேரும் ஆவரேஜ் எடுத்து மொத்தமாக இங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க மொத்தம்னு. ஆண்கள் 62.6 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கலாம். பெண்கள் 64.2 வருஷத்து வரைக்கும் என்ன பண்ணலாம், உயிரோடு இருக்கலாம். அப்போ இறப்பு விகிதம் குறைவாக இருந்தால் வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. எழுத்தறிவு விகிதம், எழுதவோ படிக்கவோ எத்தனை பேருக்கு தெரியும்? அதான் என்னது, லிட்ரஸி ரேட், எழுத்தறிவு விகிதம். அப்ப 2011 ஆண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு பாரு, பெண்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு பாரு. ஆவரேஜ் இது, ஆண்கள் 82.1%, பெண்கள் 65.5%, சராசரியா 74.04. அப்போ இது நம்மளுக்கு பல வாட்டி கேட்டாங்க. அப்போ இதே எழுத்தறிவு விகிதம் இந்திய அளவில் என்ன, தமிழ்நாடு அளவு என்னன்றதை நம்ம என்ன பண்ணோம், பார்த்துடணும். இந்தியா அளவில் பாரு, அதிகமாக படிக்கக்கூடிய ஆட்கள் இந்திய அளவில் எங்க இருக்காங்க? கேரளா. அப்போ லிட்ரஸி ரேட்ல முன்னிலை வகிக்கக்கூடியது என்னது? கேரளா. அப்ப கம்மியா இருக்கக்கூடியது என்ன சார்? பீகார். இந்திய அளவுல. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வா, கன்னியாகுமரி. அதிகமா படிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடியது கன்னியாகுமரி. கம்மியா படிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறது தர்மபுரி. அதிகமா படிக்கக்கூடிய ஆட்கள், கம்மியாக படிக்கக்கூடிய ஆட்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அப்போ இந்தியாவை பொறுத்தவரை கேரளா, பீகார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கன்னியாகுமரி, தருமபுரி. இதை நல்லா என்ன பண்ண நீ ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ பாலின விகிதம் 940, இதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியே தமிழ்நாடு தப்பனா 995, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இது வாழ்நாள் எதிர்பார்ப்புன்றது தெரியும். இறப்பு விகிதம் கம்மியாக இருந்தால் வாழ்நாள் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் எழுத்தறிவு விகிதம் பாரு, இந்தியாவின் சராசரியா 74.04. அப்போ எழுத்தறிவு விகிதம் அப்படியே பார்த்தோன்னா இந்தியாவில் எங்கே அதிகம், எங்கே கம்மி, தமிழ்நாட்டில் எங்கே அதிகம், எங்கே கம்மி. தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதம் என்ன சார்? தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் என்னன்னா இங்கே எழுதுறேன் பாரு, 80.33%. 80.33%. ஒரு புக்கில் 80.09ன்னு இருக்கும். எக்ஸாக்டாக இதான் கரெக்டு, 80.33%. அப்போ தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதமானது இதுதான். சொல்றது புரியுதா? ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இப்போ இங்கே பாரு, அதில் நீ அடுத்து நீ மேஜராக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சைல்டு செக்ஸ் ரேஷியோ.
சைல்டு செக்ஸ் ரேஷியோனா பிறந்ததிலிருந்து 6 வயசு வரைக்கும். அப்போ குழந்தை பாலின விகிதம்னா பிறந்ததிலிருந்து 6 வயசு வரைக்கும். அப்போ இதுலேயும் இந்தியா நம்ம என்ன பண்ணணும், கணக்கெடுக்கணும். இதுலேயும் தமிழ்நாட்டை நம்ம என்ன பண்ணணும், கணக்கெடுக்கணும். அப்போ பிறந்ததுலேருந்து 6 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தை 1000 ஆண் குழந்தைகளுக்கு எவ்வளோ பெண் குழந்தைகள் இருக்காங்க, இந்த கணக்கெடுப்பு பார்க்கணும். அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 1000 ஆண் குழந்தைகளுக்கு 914 ஃபீமேல்ஸ் தான் இருக்காங்க. 1000 ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னா 914 ஃபீமேல்ஸ் தான் பிறகுறாங்க இந்திய அளவு. அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்து அப்படின்னா 1000 ஆண்கள் இருக்காங்கன்னா 946 ஃபீமேல்ஸ் பிறக்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இப்போ நம்ம எல்லாத்தையும் பார்க்கக்கூடியது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ கிடையவே கிடையாது. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு நம்ம பார்க்கக்கூடியது என்னது, 2011. இந்தியாவில் 914, தமிழகத்தில் 946 ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ நம்மளுக்கு இதில் ஹையஸ்ட் எங்கே லோவஸ்ட் எங்கே நம்மளுக்கு தெரியணும். சரியா? அதிகமான பிறப்பு இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கக்கூடியது என்னது, மிசோரம். அப்போ குழந்தை பாலின விகிதம் இந்தியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய மிசோரம், கம்மியாக இருக்கக்கூடியது ஹரியானா. அப்படியே இப்போ தமிழ்நாட்டுக்கு வா, குழந்தை பாலின விகிதம் தமிழக இருப்பா சைல்டு செக்ஸ் ரேஷியோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கிறது நீலகிரி, கம்மியாக இருக்கக்கூடியது கடலூர். இன்னொன்று அரியலூர்னு இருக்கும். ரெண்டுமே ஆப்ஷன் வந்து என்ன சார் போடணும், கடலூரை தான் போடணும். Book back question. குழந்தை பாலின விகிதத்தில் தமிழகத்தில் குறைந்த அளவு காணப்படக்கூடிய மாவட்டம் என்ன, ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா கடலூரை போடு. ஆப்ஷனில் அரியலூர்னு இருந்தாலும் கடலூரே போடு. இது TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஷின். அப்போது 946 ஞாபகம் வச்சுக்கோ, 914 நீ கரெக்டாக என்ன பண்ண ஞாபகம் வச்சுக்கோ. அதிகமாக இருக்கக்கூடியது மிசோரம், கம்மியாக இருக்கக்கூடியது ஹரியானா, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இதில் மேஜராக நீ இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா, இந்தியாவை பொறுத்தவரை 121.02 கோடி மக்கள்னு சொன்னேன். அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 7.2 கோடி மக்கள். அப்போ இந்தியா அளவில் தமிழ்நாட்டு எவ்வளோ பங்கு வகிக்குதுன்னு தெரியணும்ல நம்மளுக்கு. அப்போ இந்தியா அளவில் தமிழ்நாட்டோட பங்கு எவ்வளோனா 5.96%. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அப்போ இந்தியா அளவில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் வைக்கக்கூடிய பங்கு மட்டும் 5.96%. இது ரொம்ப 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 முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா இந்தியாவோட ஆண்டு சராசரி வளர்ச்சி விகிதம் பார்த்துட்டோம், 1.66ன்னு பார்த்துட்டோம். இதே பத்தாண்டு வளர்ச்சி விகிதம், பத்தாண்டு வளர்ச்சி விகிதம்னா 2001லிருந்து 2011 இந்த காலகட்டம் வரை இந்தியாவின் வளர்ச்சி பத்தாண்டு வளர்ச்சி விகிதம் 10 years growth rate 17.64%. 17.64% இந்தியாவின் பத்தாண்டு வளர்ச்சி விகிதம். இது ஆண்டு வளர்ச்சி விகிதம் 1.66. சில புத்தகத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப்ராக்சிமேட்டுன்னு போட்டு 1.7 கொடுத்துருப்பாங்க. எல்லாம் ஒன்று தான், ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. 1.7 ஞாபகம் வச்சுக்கோ. இல்லைனா இது 17.64 பத்தாண்டு வளர்ச்சி விகிதம். அடுத்த கொஷின் என்னன்னா, இதே பத்தாண்டில் குரோத் ரேட்ல வளர்ந்த மாநிலம் என்ன? பத்தாண்டில் வளர்ந்த மாநிலமாக கருதப்படும் பீகார். ஒண்ணுமே இல்லாத பீகார் நம்ம என்ன பண்ணலாம், திட்டங்களோ சட்டங்களோ போட்டு வளர்த்து என்ன பண்ணலாம், மேலே கொண்டு வரலாம். அப்போ பீகார் பத்தாண்டில் வளர்ந்த மாநிலம். அப்போ பத்தாண்டில் வளராத மாநிலமாக கருதப்படுவது கேரளா. ஏன் சார் கேரளாவை சொல்றீங்க? கேரளாலாம் எல்லாமே இருக்கு, அப்ப அது திரும்ப வளர்க்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அதனால என்னது கேரளா. 10 ஆண்டில் வளர்ந்த மாநிலமாக கருதப்படுவது பீகார். 10 ஆண்டில் வளராத மாநிலமாக கருதப்படுவது கேரளா. அதை ஞாபகம் வச்சுக்கும். சரியா? இதுக்கு அடுத்து நீ மேஜராக தெரியக்கூடியது, இந்தியாவில் அதிகமான எந்த மாநிலத்தை மக்கள் தொகை வசிக்கிறார்கள்? இந்தியாவில் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது இது வந்து புக்கில் கொடுத்துருப்பான்பா, இதை புக்கில் கொடுத்துருப்பான். பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். அப்ப பீகார் அதிக மக்கள் தொகை வசிக்கக்கூடிய பேருக்கு சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ். சரியா? மிக குறைவாக இருக்கக்கூடியது இந்தியாவில் பொறுத்தவரை, இந்தியாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் குறைவாக இருக்கக்கூடியது சிக்கிம், அருணாச்சல பிரதேஷ். அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டால் இதை சொல்லலாம். மக்கள் தொகை மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டால் சிக்கிம், அருணாச்சல பிரதேஷ் சொல்லலாம். இப்போ அப்படியே தமிழ்நாட்டுக்கு வாங்க. மாவட்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்தாச்சு. அப்போ மாவட்டம் எந்த மாவட்டத்தில் அதிகமான மக்கள் தொகை காணப்படும்? 2011 கணக்கெடுப்பு இது. அப்போ சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம். இப்போ விழுப்புரத்தெல்லாம் பிரிச்சாச்சு, அப்போ பிரிக்கல. 2011 அப்போ மக்கள் தொகை அதிகம். அப்போ மக்கள் தொகை கம்மியாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் என்னது? நீலகிரி, பெரம்பூர், அரியலூர். அப்ப மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடியது என்ன மாவட்டம், குறைவாக இருக்கக்கூடியது என்ன மாவட்டம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இங்க பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்தியா அளவில் எத்தனாவது இடத்தை தமிழ்நாடு வகிக்கிறது? அப்போ இந்தியா அளவுல மக்கள் தொகையில் தமிழ்நாடு எத்தனாவது பொசிஷன் வகிக்குது? ஒரு புக்கில் 6வது இடம் வகிக்குதுன்னும் இன்னொரு புக்கில் 7வது இடம் வகிக்குதுன்னு கொடுத்துருக்கான். இந்திய அளவில் மக்கள் தொகையில் தமிழ்நாடு 6ஆம் இடத்தை வகிக்கிறதுன்னு சொல்லி ஒரு புக்லையும் 7ஆம் இடத்தை வகிக்குதுன்னு சொல்லி இன்னொரு புக்லையும் கொடுத்துருக்காங்க. 2011 கணக்கெடுப்பின்படி ரொம்ப முக்கியமானது 6 7 போடலாமா? நம்மளுக்கு ஆப்ஷனில் ரெண்டுமே கொடுக்க வாய்ப்பு இல்லை, எதனா ஒன்று கொடுக்க தான் வாய்ப்பு. ஆனால் அதை ஒன்று மட்டும் நம்ம என்ன பண்ணால் போட்டால் போதும். இதுக்கு அடுத்து நீ தெரிஞ்சுக்கக்கூடியது, தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தோன்னா 7.2 கோடி மக்கள் வசிக்கிறாங்க 2011 கணக்கெடுப்பின்படின்னு சொன்னோன்னா, அதில் 6.4% வந்து சென்னை மக்கள் மட்டுமே வகிக்கிறாங்க. அப்போ 6.4% சென்னையில் வாழக்கூடிய மக்கள் மட்டும் மக்கள் தொகை வச்சிருக்காங்க. 7.2 கோடியில் 6.4% சென்னை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க மட்டும் வகிக்கிறார்கள். அப்போ இதுவும் நம்மளுக்கு என்னது ஒரு சிறப்பான பாயிண்ட். இதுவும் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். மக்கள் தொகை கரண்ட்டில் இருக்கக்கூடியது நீ தெரிஞ்சுக்கணும். கரண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நம்ம ஜாகிரபி புத்தகத்தில் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக இருக்கக்கூடியது திரிபுரா அப்படின்னு கொடுத்துருப்பான், பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நீ என்ன பண்ணணும், அதையும் கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பானது எடுக்கப்படுகிறது. 2011 கடைசி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அப்போது இதில் நம்மளுக்கு கேள்விகள் எக்கச்சக்கமாக வரும். சரியா? இந்த பொறுத்த வரைக்கும் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கரெக்டாக பார்த்து வச்சுருக்கோம். இங்கே பேர் எவ்வளோ அளவுக்கு சைஸ் இருந்ததுன்னு பார்த்தாச்சு, குரோத் ரேட்டு பார்த்தாச்சு, பர்த் அண்ட் டெத் ரேட்டு பார்த்தாச்சு, அப்புறம் டென்சிட்டியை பார்த்தாச்சு, பாலின விகிதம் பார்த்தாச்சு, லைஃப் எக்ஸ்பெண்டிச்சர் அட் பர்த் அது பார்த்தாச்சு, அதுக்கடுத்து லிட்ரஸி ரேட் இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் மக்கள் தொகையை பற்றி படிக்கக்கூடிய தினத்தை பார்த்தோம், எந்த தினம்னு சென்சஸ் டே 9ன்னு பார்த்தாச்சு, வேர்ல்டு பாப்புலேஷன் டே 11 ஜூலைன்னு பார்த்தாச்சு, மொத்தம் 15 கணக்கெடுப்பு 7 தமிழ்நாடுன்றதை பார்த்தாச்சு, இந்தியாவும் பார்க்க போகிறோன்னு பார்த்தாச்சு. அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர். அப்போ சென்சஸ் 10 வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பாங்க. முதல்ல எடுத்தது எப்போ, ரெகுலர் சென்சஸ் எடுத்தது எப்போ? லார்ட் மேயோ 72, 81 லார்ட் ரிப்பன் பிரபு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் தொகையிலிருந்து இதுதான். இந்திய அளவில் பார்த்தாச்சு, அப்படியே தமிழ்நாடு அளவுக்கு என்ன பண்ணிட்டோம், நம்ம மக்கள் தொகையை ஃபுல்லாக அழகாக என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கோம். இதில் நீ கூடுதலாக இன்னும் என்ன சார் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு பார்த்தோன்னா யூனியன் டெரிட்டரி. இந்த யூனியன் டெரிட்டரியை பற்றி மட்டும் நம்ம என்ன பண்ணணும், இன்னும் நீ நல்லா கொஞ்சம் என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த யூனியன் டெரிட்டரியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த யூனியன் டெரிட்டரியில் டென்சிட்டி அடர்த்தியில் அதிகமாக அடர்த்தி இருக்கக்கூடியது டெல்லின்னு கொடுத்துருப்பான். அப்போ டெல்லியில் ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. கம்மியாக பார்த்தோன்னா புதுச்சேரி, டெல்லிக்கு அடுத்து புதுச்சேரி, கம்மியாக பார்த்தோன்னா அந்தமான் நிக்கோபார். இந்த மாதிரி கூடுதல் விஷயத்தை மட்டும் நீ என்ன பண்ண போதும், தெரிஞ்சுக்கிட்டால் போதும். யூனியன் டெரிட்டரியில் டெல்லியில் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் புதுச்சேரி, கம்மியாக வந்து அந்தமான நிக்கோபார் தீவு. இந்த மாதிரி சில சில விஷயங்களை மட்டும் நீ என்ன பண்ண போதும், யூனியன் பிரதேசத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். யூனியன் பிரதேசத்தில் உனது கேள்வி என்னன்னு பார்த்தோன்னா லிட்ரஸி ரேட், எழுத்தறிவு விகிதத்தில் எந்த யூனியன் டெரிட்டரி அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணு, மென்ஷன் அவுட் பண்ணு. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.